அதே ஆட்சியாண்டு மீண்டும் திரும்பி வருகின்றன சோழப்படைகள். கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு நாட்களில் ஸ்ரீவிஜயத்தை மொத்தமாக கைப்பற்றி சோழ தேசம் வந்தடைந்தனர் சோழப்படைகள். மேலும் இவர்கள் எப்பொழுது அங்கு சென்று படையெடுக்க துவங்கினார்கள் என்று இந்த கப்பல்கள் இங்கிருந்து கிளம்பின என்பதை ஆராயும் போது மார்கழி மாதம் முடியும் தருணத்தில் மார்கழி மாதம் முடியும் தருணத்தில் தான் புயல்கள் அனைத்தும் ஓய்ந்திருக்கும். நமக்கே தெரிந்திருக்கும், இந்த மார்கழி மாத தொடக்கத்தில், அதாவது டிசம்பர் மாதத்தில் தான் பல்வேறு புயல்கள் வர்தா, கஜா என அனைத்து புயல்களும் நம்மை தாக்கின. மார்கழி மாதம் முடியும் போது கிட்டத்தட்ட பொங்கல் ஆரம்பிக்கும் சமயத்தில் எந்த புயலுமே இங்கு இல்லை. அப்படிப்பட்ட சமயத்தில்தான் சோழ கப்பல் படை கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்தில் இங்கிருந்து கிளம்பின. எண்பதாம் நாளில் கிளம்பிய படைகள் நூற்றி எண்பத்தி ஏழாவது நாளில் மீண்டும் சோழ